2025ஆம் ஆண்டின் முதல் அமாவாசையாக வரும் தை அமாவாசை ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை வருகிறது. ஜனவரி 28ஆம் தேதி இரவு காலை 8 மணி 10 நிமிடங்கள் மணி துவங்கி ஜனவரி 29ஆம் தேதி இரவு காலை 7 மணி 21 நிமிடங்கள் வரை அமாவாசை திதி உள்ளது. அன்று பெருமாளுக்குரிய திருவோணம் நட்சத்திரமும் இணைந்தே அமைந்துள்ளது. அன்று புதன்கிழமை என்பதால் காலை காலை 7 மணி 30 நிமிடங்கள் முதல் 9 மணி வரையிலான நேரம் யமகண்டமாகவும், பகல் 12 முதல் நள்ளிரவு 1 மணி 30 நிமிடங்கள் வரையிலான நேரத்தில் ராகு காலமும் உள்ளது. அதனால் இந்த நேரங்களை தவிர்த்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பு. பொதுவாக தர்ப்பணம் கொடுப்பவர்கள் உச்சி காலத்திற்கு முன்பாக தர்ப்பணம் கொடுத்து விட வேண்டும் என்பது நியதி. தைப்பூசத் திருநாள் மிக முக்கியமான நாள் என்பதால் இந்த நாளில் முருகப் பெருமானிடம் உள்ளம் உருக என்ன பிரார்த்தனையை முன் வைத்தாலும் அது நடக்கும். நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. முருகப்பெருமான் தைப்பூச நாளில்தான் வள்ளியை மணம் முடித்ததாக சொல்லப்படுகிறது. அதனால் இது திருமண தடை அகற்றும் நாளாகவும் கருதப்படுகிறது. முருகனும் தைப்பூசமும். தமிழ் கடவுள் முருகனின் திருவிழாக்களில் மிக முக்கியமானது தைப்பூசம். முருகனுக்கு 4 நட்சத்திரங்கள் உகந்தது. 1. வைகாசி விசாகம், முருகன் தோன்றிய நாள் வைகாசி விசாகம் திருநாள். 2. கார்த்திகை, அறுவராக உதித்த முருகன் சக்தியின் துணையால் ஒருவனான நாள் கார்த்திகை திருநாள். அசுரர்களை அழித்து அவர்களை ஆட்கொண்ட நாள் ஐப்பசியில் வரும் சஷ்டி. 3. பங்குனி உத்திரம், வள்ளியை திருமணம் புரிந்த நாள் பங்குனி உத்திரம் திருநாள். 4. தைப்பூசம், அன்னையிடம் வேல் வாங்கி திருக்கையில் வேல் ஏந்திய நாள் தான் தைப்பூசம் திருநாள். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான். கரம் கூப்பிய பக்தர்களை தேடி கந்தன் வருவான். யாமிருக்க பயமேன் என அபயம் காட்டும் கடவுள் முருகப்பெருமான். தைப்பூசம் மறுநாள் பெரும்பாலும் பௌர்ணமியாக இருக்கும். 27 நட்சத்திரங்களில் எட்டாவது நட்சத்திரம் பூச நட்சத்திரம். இதனை புஷ்ய நட்சத்திரம் என்பார்கள். இது சனியின் நட்சத்திரம். ஆனால் இதன் அதிதேவதையாக குரு பகவான் வருகின்றார். இதன் காரணமாக அறிவு, தெளிவு, ஞானம் தரும் நாளாகவும் தொட்டதெல்லாம் துலங்கும் நாளாக தைப்பூச திருநாள் அமைகிறது. பக்தர்களை தன் மனதில் வைத்திருக்கும் முருகன் சூரியனை நாராயணன் என சொன்னாலும் ஜோதிடத்தில் அவர் சிவனின் அம்சம், சந்திரன் சக்தியின் அம்சம். பெளர்ணமி என்பது சூரியன் சந்திரன் ஒரே நேர்கோட்டில் நிற்பதுதான். மகரம் எனும் புண்ணிய ராசியில் சூரியனும் தன் சொந்த வீட்டில் சந்திரனும் நிற்க தைப்பூச திருநாள் அமைகிறது. மகாவிஷ்ணு தன் மார்பில் மகாலட்சுமியை வைத்திருக்கிறார். சிவபெருமானோ தன் உடலின் ஒரு பாகத்தை உமையாளுக்கு கொடுத்திருக்கிறார். பிரம்மா தன் மனைவியான சரஸ்வதியை நாக்கிலே வைத்திருக்கிறார். முருகன் தன்னை வணங்கும் பக்தர்களை தன் மனதில் வைத்திருக்கிறார் என்பது புராணங்கள். முருகன் சோதித்து பார்ப்பார் என சொல்லப்பட்டாலும் அவர் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடியவர்.